வணக்கம். வணக்கம். நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவந்தியிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளின் ஊடாக பல விடயங்கள் வெளிவந்துள்ளன. கனேமுல்ல சஞ்சீவன் கொலை இடம்பெற்ற பின்னர் இசாரா செவந்தி தலைமறைவாகி இருந்ததாக கூறப்படும் மித்தனிய பகுதியில் உள்ள வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த வீட்டிற்கு இசாரா அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அத்துடன் தங்காலை பகுதியிலும் இசாரா தங்கி இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதேவேளை சஞ்சீவன் கொலைக்கு பின்னர் இசாரா செவந்தி வாடகை வாகனம் ஒன்றினூடாக கிளிநொச்சிக்கு சென்று அங்கு சில நாட்கள் தங்கியுள்ளார். அதற்கு பின்னர் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக இசாரா குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் மூன்று வாரங்கள் தங்கியிருந்த நிலையில் அங்கிருந்து நேபாளத்திற்கு தப்பிச் சென்றுள்ளார். இந்தியாவில் சுமார் இரண்டு வாரங்கள் தங்கியிருந்த போது ஜே கே பாய் அவருக்கு தமிழினி என்ற பெயரில் ஒரு இந்திய அடையாள அட்டையை தயாரித்து கொடுத்துள்ளார். அதற்கு பின்னரே நேபாளம் சென்றுள்ளார். பல மாதகால தேடுதலின் பின்னர் இசாரா செவந்தி உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்கள் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். இசாரா செவந்தி உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்களையும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இதனை அடுத்து இசாரா செவ்வந்தி, பளையைச் சேர்ந்த சுரேஷ் ஜே கே பாய் மற்றும் இசாரா போன்ற உருவ ஒற்றுமை கொண்ட சாவகச்சேரி தக்ஷி ஆகியோர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கம்பகா பாபா மேல்மாகாண வடக்கு குற்ற தடுப்பு பிரிவிடமும் நுகேகொட பபி மேல்மாகாண தெற்கு குற்ற தடுப்பு பிரிவிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கீரிமலையில் கடற்படையினர் ரேடார் அமைக்க கோரும் இரண்டேக்கர் காணியை வழங்க முடியாதென வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. போதைப்பொருள் ஒழிப்புக்காக ரேடார் அமைக்கவே காணி கோரப்படுவதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் காணி உரிமையாளர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும், அதில் அரசியல் செய்ய வேண்டாம் என்று தெரிவித்தார். அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த தவிசாளரும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் போதைப்பொருள் ஒழிப்புக்கும் காணி அபகரிப்புக்கும் சம்பந்தமில்லை, ரேடார் அமைப்பதற்கு இரண்டு ஏக்கர் தேவையில்லை, மக்கள் காணி மக்களுக்கே என கூறிவிட்டு மக்கள் காணிகளை அபகரிக்க அனுமதிக்க முடியாது என்றனர். கொழும்பு துறைமுகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் மீட்கப்பட்ட புதைகுழியின் அகழாய்வு பணிகள் நிறைவடைந்துள்ளதாக நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியை நிர்மாணிப்பதற்காக பூமியை அகழ்ந்த போது ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அந்த பிரதேசத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் மனித எலும்புக்கூடுகள் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட கொழும்பு துறைமுக மனித புதைகுழியிலிருந்து குறைந்தது நூற்று ஆறு பேரின் மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கு தெற்கே உள்ள சர்வதேச கடல் பரப்பில் போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் நீண்ட நாள் மீன்பிடி கப்பல் ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த கப்பலிலிருந்து ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் காலி துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு நகரில் கோட்டைமுனை பாலத்துக்கு அருகில் உள்ள அருகருகே அமைந்துள்ள இரண்டு ஆடை விற்பனை நிலையங்களில் முன்னே கடமையாற்றும் ஊழியர்கள் வீதியால் போவோரை தமது கடைக்கு வருமாறு ஏட்டிக்கு போட்டியாக கூப்பிட்டு வந்தனர். இந்த வேளையில் கடமையாற்றும் ஊழியர்களுக்கிடையில் ஏற்பட்ட கைகலப்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்குதலுக்கு உள்ளாகி மூன்று பேர் படுகாயமடைந்துள்ள சம்பவம் தொடர்பில் ஒருவரை கைது செய்ததுடன் இரண்டு பேர் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரிய பதவியேற்ற பின்பு முதலாவது உத்தியோகபூர்வ விஜயமாக இந்தியாவுக்கு சென்ற நிலையில் புதுடில்லியில் இந்திய கைத்தொழில் கூட்டுறவு மற்றும் இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சம்மேளனம் ஆகியவற்றின் பிரதிநிதிகளை சந்தித்தார். சந்திப்பில் இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், வலுசக்தி, விவசாயம், சுகாதார பராமரிப்பு, கல்வி, நிதி, தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவை அடிப்படையாக கொண்ட வர்த்தக அபிவிருத்தி, திறமை வளர்ப்பு மற்றும் புத்தாக்கம், ஆரோக்கிய சுற்றுலா, உர உற்பத்தி மற்றும் துறைமுக அபிவிருத்தி உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளை ஆராய்வது போன்றவற்றில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்திய பயணத்துக்கு முன்னதாக இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரிய சீனாவுக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படும் பயணிகள் தங்களது திட்டமிட்ட விமானம் புறப்படும் நேரத்திற்கு நான்கு மணி நேரத்துக்கு முன்பாக விமான நிலையத்திற்கு நுழைந்து பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இச்செயல்முறை பயணிகள் சேவைகளை மேம்படுத்துவதற்கும் விமான நிலையத்திற்குள் பயணிகள் போக்குவரத்தை சீராக செயல்படுத்துவதற்கும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தெட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதாக சந்தேகத்தின் பேரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை எதிர்வரும் அக்டோபர் முப்பத்தோராம் நாள் வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் நிறைவேற்று குழு கூட்டம் நடைபெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்து அண்மையில் மேற்கொண்ட ஆய்வு பயணம் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததென்றும் சுவிஸ் ஆட்சி முறைக்கும் மற்றும் சமூகம் குறித்த பெறுமதியான அறிவை பெற்றுக்கொள்ள முடிந்ததாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் மாலத்தீவுகளுக்கான சுவிட்சர்லாந்து நாட்டின் தூதுவர் ஸ்ரீவோல், சுவிஸ் தூதரகத்தின் முதல் செயலாளர் ஜஸ்டின் பொயிலுட் ஆகியோரை இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தொடர்பான பிரேரணை, சமகால அரசியல் நிலைமைகள், மக்களின் பொருளாதார நடவடிக்கைகள், பொறுப்புக்கூறல் நடவடிக்கையின் தொடர் செயல்பாடுகள் தொடர்பான விடயங்கள் அங்கு கலந்துரையாடப்பட்டன. மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் தீபாவளி பண்டிகைக்கு மறுநாள் விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அந்த விடுமுறைக்கு பதிலாக எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமை பாடசாலைகளை நடத்துமாறு சகல அதிபர்களுக்கும் மத்திய மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். அக்டோபர் மாதம் இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடக்கு மாகாணத்தில் மன்னார் மாவட்டம் தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் பதிமூன்று மணித்தியாலங்கள் மின்சாரம் தடைப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை யாழ் மாவட்டம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் மின்சாரம் தடைப்பட்டிருக்கும். நன்றி. நன்றி.